ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் வீடு வீடாக சென்று பரப்புரை செய்து உறுப்பினர்களை சேர்க்கும் திமுக, அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முதலமைச்சர் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் தமது வீட்டினருக்கே உள்ள ஒரு குடும்பத்தினரை நேரில் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் வீடு வீடாக சென்று பரப்புரை செய்து உறுப்பினர்களை திமுகவினர் சேர்த்து வருவதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் தமது வீட்டின் அருகே உள்ள ஒரு குடும்பத்தினரை நேரில் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். இதுகுறித்து செய்தியாளர் செலீனாவிடம் தகவல்களை கேட்கலாம். செலீனா, ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது ஆழ்வார்பேட்டையில் அவர் பரப்புரையை தொடங்கி இருக்கிறார். விவரங்கள் என்ன?
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் திமுக தேர்தல் பணிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் நடந்து முடிந்த திமுக பொதுக்குழுவின் போது ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பிரச்சார இயக்கத்தை தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று முதல் இந்த ஓரணியில் பிரச்சாரம் தமிழ்நாடு என்ற பிரச்சார இயக்கம் என்பது தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக மு.க. ஸ்டாலின் இந்த பிரச்சாரம் அடுத்து இன்று முதல் அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார இயக்கம் என்பது திமுக சார்பில் நடத்தப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது இல்லத்திற்கு அருகே இருக்கக்கூடிய, குறிப்பாக ஆழ்வார்பேட்டை இருக்கக்கூடிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். வீடு வீடாக சென்று திமுகவின் திட்டங்கள், அதே போல சாதனைகள், கடந்த 4 ஆண்டுகளில் திமுக என்னென்னலாம் செய்திருக்கிறது என்பது தொடர்பாக முழுமையாக அவர்களிடம் 7-இலிருந்து 10 நிமிடம் வரை உரையாற்ற வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அவரது இல்லத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அங்கிருக்கக்கூடிய குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களிடம் திமுகவின் திட்டங்கள் குறித்தாக முதலமைச்சர் விரிவாக எடுத்துரைத்து, அதே போல உறுப்பினர் சேர்க்கை படிவங்களையும் இருந்தார். அந்த உறுப்பினர் சேர்க்கையின் பத்திரங்களை பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக உறுப்பினராக அடையாள அட்டையையும் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சரும் ஆழ்வார்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு நேரடியாக சென்று அங்கு இருக்கக்கூடியவர்களை சந்தித்து உறுப்பினர்களாக சேரும்படியும் அதே போல திமுகவின் திட்டங்கள் குறித்தாகவும் எடுத்துரைத்தார்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலீனா.